வணக்கம். Kadagam. Kadagam ராசிக்கு ஆன February மாத பலன்கள். இந்த மாதம் கடக ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாகவும் நிதி விஷயங்களில் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் சூரியனும் புதனும் ஏழாவது வீட்டில் புதன் ஆதித்ய யோகத்தை உருவாக்குவார்கள். இது உங்கள் வணிகத்திற்கு சாதகமாக இருக்கும். பின்னர் குரு பகவான் மாதம் முழுவதும் உங்கள் பத்தாம் வீட்டில் தங்கி உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் அனுகூலத்தையும் தருவார். வேலையில் ஈகோவை தவிர்க்குமாறு அறிவுறுத்துங்கள். எட்டாம் வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் உங்கள் ராசிக்கு கந்தக் சனி காலம் என்பதால் இந்த மாதம் முழுவதும் எட்டாம் வீட்டில் இருப்பார். மன உளைச்சல் அதிகரிக்கும். பயண சூழ்நிலை உருவாகலாம். ராகு முழு மாதத்தின் மூன்றாவது வீட்டில் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் மதம் மற்றும் வேலை விஷயங்களில் உங்களை முன்னோக்கி அழைத்துச் செல்வார் மற்றும் உங்களுக்கு பயணம் செய்வதற்கான வாய்ப்பை வழங்குவார். உங்கள் ஆறாவது வீட்டின் அதிபதி குரு பகவான் உங்கள் அதிர்ஷ்ட ஆண்டின் அதிபதியும் ஆவார். அவர்கள் மாதம் முழுவதும் உங்கள் பத்தாம் வீட்டில் இருப்பார்கள். அங்கிருந்து உங்கள் ஆறாம் வீட்டில் பார்வை இருக்கும். இது தவிர செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இருவரும் ஆறாம் வீட்டில் இருப்பார்கள். உங்கள் வேலையில் சாதகமான பலன்களை தரும். சில எதிரிகள் தலையை உயர்த்த முயற்சிப்பார்கள். ஆனால் கிரகங்களின் செல்வாக்கு தானாகவே உங்கள் சவால்களை முடிவுக்குக் கொண்டு வரும் மற்றும் நீங்கள் எல்லா சவால்களிலிருந்தும் வெளியே வருவீர்கள். நான்காவது வீட்டில் குரு பகவானின் பார்வை காரணமாக குடும்ப அமைதியான சூழ்நிலை உங்களுக்கு படிப்பில் உதவும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் மாதத் தொடக்கத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்து உங்களின் ஆறாம் வீட்டிலும் அதன் பின் ஐந்தாம் தேதி முதல் ஏழாவது வீட்டிலும் இருப்பதால் கல்வியில் அதிக முயற்சி எடுக்க வேண்டும். உங்கள் முயற்சிகள் நீங்கள் வெற்றியின் படிக்கட்டுகளில் ஏறுவதைக் காண்பீர்கள் மற்றும் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்களின் நான்காவது விதியை கண்காணித்து வருவதால் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். உங்கள் தாய் தந்தையரின் உடல்நிலையில் ஏதேனும் பிரச்சனை இருந்திருந்தால் அது படிப்படியாக நீங்கி அவர்களின் அன்பை பெறுவீர்கள். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் சுக்கிரனுடன் எட்டாவது மற்றும் ஆறாம் வீட்டில் அமர்வதால் உங்களுக்கும் உங்கள் காதலிக்கும் இடையே காதல் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு கணம் கூட ஒருவரையொருவர் பிரிந்து செல்ல விரும்ப மாட்டீர்கள். நீங்கள் திருமணமானவராக இருந்தால் திருமண வாழ்க்கையின் பார்வையில் மாதத்தின் ஆரம்பம் ஓரளவு பலவீனமாக இருக்கும். சூரியன் மற்றும் புதனின் புதாதித்ய யோகம் உங்கள் வாழ்க்கை துணையை நல்ல முடிவெடுப்பவராக மாற்றும். ஆனால் சூரியன் சனியுடன் சேர்ந்து எட்டாம் வீட்டில் பதிமூன்றாம் தேதி குடியேறுகிறார். உங்கள் ஏழாவது வீட்டிற்கு செவ்வாய் மற்றும் சுக்கிரன் வருகிறார்கள்.
இதுபோன்ற சூழ்நிலைகளில் உங்கள் மாமியாருடன் சண்டை மற்றும் சச்சரவு ஏற்படலாம். இது உங்கள் திருமண வாழ்க்கையையும் பாதிக்கும். மாத தொடக்கத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் உங்களின் பன்னிரண்டாம் வீட்டை பார்ப்பதால் அதிக செலவுகள் ஏற்படக்கூடும். உங்கள் வாழ்க்கையை ஆடம்பரத்திற்காக செலவிடுவீர்கள். அதில் கிடைக்கும் வருமானத்தின் பெரும்பகுதியை நீங்கள் செலவிடுவீர்கள். எனவே நீங்கள் சேமிக்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் எட்டாம் வீட்டில் இருப்பார். சனி பகவான் இங்கு இருப்பதன் மூலம் நீண்ட நாள் நோய்கள் ஏதும் வரக்கூடும். எனவே உங்கள் உடல் நலம் மற்றும் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடனடியாக மருத்துவரை அணுகவும். இதனால் எதிர்காலத்தில் எந்த பெரிய பிரச்சனையும் வராமல் தடுக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Simmam. Simmam ராசிக்கு ஆன February மாத பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு நன்மதிப்பை கொடுக்கும். சமய காரியங்களுக்கான புதிய யோசனைகள் உங்கள் மனதில் தோன்றும். அவற்றை நிறைவேற்ற முயற்சிப்பீர்கள். நீண்ட மத பயணங்கள் இருக்கும் மற்றும் புனித யாத்திரை உங்கள் மனதிற்கு அமைதியை தரும். குடும்பத்துடன் நல்ல இடங்களுக்கு பயணம் செய்வது மகிழ்ச்சியை தரும். நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல வெற்றியை பெறலாம். அதற்காக நீங்கள் கொஞ்சம் கடினமாக முயற்சி செய்ய வேண்டும். மாணவர்களுக்கு நேரம் கலக்கப் போகிறது. குடும்ப வாழ்க்கையிலும் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். பண விஷயத்தில் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். வெளிநாடு செல்வதில் வெற்றி கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களைப் பற்றி பேசுகையில் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் பகவான் செவ்வாயுடன் எட்டாம் வீட்டில், அதாவது மாத தொடக்கத்தில் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் பலமான வாய்ப்புகள் இருக்கும்.
நீங்கள் ஒரு வேலையை பெற முயற்சிக்கிறீர்கள் என்றால் இந்த நேரத்தில் நீங்கள் வெற்றியை பெறலாம் மற்றும் வேறு வேலையை பெறலாம். ஏழாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் ஏழாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் தொடர்பாக மேற்கொள்ளும் பயணங்கள் உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும். மாதத்தின் தொடக்கத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் உங்களின் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் நீங்கள் படிப்பில் எப்போது கவனம் செலுத்துவீர்கள் என்பதை தீர்மானிக்கும். நீங்கள் வெளி உலகில் அதிகம் தொலைந்து போவீர்கள் மற்றும் உலகின் பொருள்சார் சிந்தனை உங்களை பாதிக்கும். இதன் காரணமாக நீங்கள் கல்வியில் தடைகளை சந்திக்க நேரிடும். நான்காம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் நிற்பதால் பரஸ்பர அன்பும் இணக்கமும் அதிகரிக்கும். ஆனால் மாதம் முழுவதும் கேது இரண்டாம் வீட்டில் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடையே சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உங்கள் பேச்சில் ஒன்றுக்கு மேற்பட்ட அர்த்தங்களை தரக்கூடிய மற்றும் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய சில வார்த்தைகள் இருக்கும். இதன் காரணமாக குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர மனக்கசப்பு அல்லது பிரிவினை ஏற்பட வாய்ப்புள்ளது. அதைக் கடக்க நீங்கள் கொஞ்சம் பொறுமை காட்ட வேண்டும். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் காதல் முழு வாய்ப்புகளை உருவாக்கும். உங்கள் இதயம் காதல் உணர்வால் நிரப்பப்படும் மற்றும் உங்கள் கலைத்திறன் மூலம் அதை உங்கள் காதலிக்கு தெரிவிக்கும் கலையை நீங்கள் அறிவீர்கள். இது உங்கள் இருவருக்கும் இடையிலான நல்லிணக்கத்தை மேலும் மேம்படுத்தும். ஒருவருக்கொருவர் இதயத்திற்கு நெருக்கமாக உணர்வார்கள். இந்த மாதம் திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். ஏழாவது வீட்டின் அதிபதியான சனி பகவான் ஏழாவது வீட்டில் மட்டுமே அமர்ந்திருப்பார். உங்கள் மனைவி உங்களிடம் அர்ப்பணிப்புடன் இருப்பார். உங்கள் அன்புக்குரியவர்கள் அனைவரையும் அன்புடன் நிறைவேற்றுவீர்கள். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் பதிமூன்றாம் தேதி ஏழாம் வீட்டில் சனியுடன் சூரியன் வருவதால் இருபதாம் தேதி கும்பத்தில் ஏழாவது வீட்டிற்கு புதன் வருகையால் இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்கள், சச்சரவுகள் வரலாம். அதை தவிர்க்க முயன்றால் திருமண வாழ்வில் அனுகூலமாக முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் ஆடம்பரத்திற்காக பணத்தை சுதந்திரமாக செலவிடுவீர்கள். இது சில நிதி சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். இரண்டாவது வீட்டில் கேதுவின் இருப்பும் நிதி ஆதாயத்தின் பார்வையில் மிகவும் சாதகமாக இருக்காது. எட்டாம் வீட்டில் ராகு இருப்பதால் நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. எனவே எந்த வகையான முதலீட்டையும் கவனமாக செய்யுங்கள். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆறாம் வீட்டில் நுழைவதால் உடல் பிரச்சனைகள் உங்களை கவலையடையச் செய்யும். ஆனால் படிப்படியாக அவைகளும் மறைந்துவிடும். இருப்பினும் மறுபுறம் எட்டாவது வீட்டில் ராகு இருப்பதால் நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உடனடியாக புரிந்து கொள்ள கடினமாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் உடல்நல பிரச்சனைகளில் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். கன்னி கன்னி ராசிக்கு ஆன February மாத பலன்கள். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமான பலன்களை தரும் மாதமாக இருக்கும். இருப்பினும் உங்கள் நடத்தையை நீங்கள் மாற்ற வேண்டும். இந்த மாதம் முழுவதும் உங்கள் சொந்த ராசியில் அமைந்திருக்கும். இது உங்களை மக்களிடமிருந்து தனிமைப்படுத்தும். அது உங்களுக்கு நல்லதல்ல, ஏனெனில் இது உங்கள் சொந்த மக்கள் உங்களிடமிருந்து விலகி இருக்க வழிவகுக்கும். நிலம் வாங்கும் சூழ்நிலை உருவாகலாம். நீங்கள் வாகனம் வாங்கலாம். இந்த மாதம் நீங்கள் உடல் ரீதியாக கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். ஏனெனில் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யும். வெளிநாடு செல்லும் உங்களின் கனவும் இந்த மாதம் நிறைவேறும். மாதத்தின் தொடக்கத்தில் சனி பகவான் தனது சொந்த ராசியில் ஆறாம் வீட்டில் வலுவாக அமர்ந்திருப்பார். கடினமாக உழைக்க வேண்டும் என்ற அவரது உத்வேகம் உங்கள் பணித்துறையில் வெற்றியைத் தரும். வேலை வலுவடையும். ஏழாம் வீட்டின் அதிபதி குரு பகவான் எட்டாவது வீட்டில் இருப்பதால் வியாபாரம் செய்பவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். இது திடீரென்று சில நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடும். இது உங்கள் வணிகத்திற்கு சாதகமாக இருக்காது. ஆனால் ராகு பகவான் ஏழாவது வீட்டில் இருக்கிறார். இது உங்கள் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இருக்கும். சூரியனும் புதனும் இணைந்து ஐந்தாம் வீட்டில் அமைந்து புத்தாதித்ய யோகம் உண்டாகும். பேச்சு இனிமை, ஞானம், புத்திசாலித்தனம் இவைகளால் படிப்பில் ஆழ்ந்து படிப்பதோடு கல்வி தொடர்பான பிரச்சனைகளும் குறையும். சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் ஆறாம் வீட்டில் இருப்பதால் போட்டித் தேர்வுகளில் உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மாதத் தொடக்கத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் உங்களின் நான்காம் வீட்டில் அமர்வதால் நான்காம் வீட்டிற்கு அதிபதியான குரு எட்டாம் வீட்டில் அமர்ந்து நான்காம் வீடு, இரண்டாம் வீடு, பன்னிரண்டாம் வீடு ஆகிய மூன்றையும் முழுமையாக பார்ப்பார். இதன் விளைவாக நீங்கள் நீண்ட பயணத்திற்கான வாய்ப்புகளை பெறலாம். குடும்பத்தில் சமய சுபகாரியங்கள் நடைபெறலாம்.
ஒருவரின் திருமணம் அல்லது சில நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படலாம். ஐந்தாம் வீட்டில் சூரியன் மற்றும் புதன் இருப்பது உங்கள் காதலியை மிகவும் புத்திசாலியாகவும் நல்ல எண்ணங்கள் நிறைந்தவராகவும் மாற்றும். ஐந்தாம் தேதி செவ்வாயும் பன்னிரண்டாம் தேதி சுக்கிரனும் ஐந்தாம் வீட்டில் நுழைவதால் உங்கள் உறவு வழக்கத்தை விட முன்னேறும். ஒருவருக்கொருவர் நெருங்கி வருவார்கள். திருமணமானவர்களைப் பற்றி பேசினால் இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். உங்கள் ராசியில் கேதுவும் ஏழாம் வீட்டில் ராகுவும் மாதம் முழுவதும் இருப்பதோடு மாதத்தின் தொடக்கத்தில் செவ்வாய் நான்காம் வீட்டில் இருந்து ஏழாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் வாழ்க்கை துணையுடன் டென்ஷன் அதிகரிக்கும். தகராறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அவர்களின் உடல் நலமும் பாதிக்கப்படலாம். மாத தொடக்கத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் நான்காம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் அசையும் அல்லது அசையா சொத்துக்கள் எதையும் வழங்க முடியும். செவ்வாயும் அங்கேயே அமர்ந்து பதினொன்றாம் வீட்டை பார்ப்பதால் வருமானம் அதிகரிக்கும். சூரியனும் புதனும் ஐந்தாம் வீட்டில் இருந்து பதினொன்றாம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் வருமானமும் அதிகரிக்கும். ஆனால் எட்டாம் வீட்டில் குரு இருப்பதால் நிதி இழப்பு மற்றும் வீட்டிற்கு நிறைய பணம் செலவழிக்க வாய்ப்புகள் உள்ளன. ஆறாம் வீட்டில் சனி பகவான் தங்குவதால் பழைய நோய்களில் இருந்து நிவாரணம் அளிப்பதோடு நோய்களை எதிர்த்து போராடும் தைரியத்தையும் தருவார். உங்களைப் பற்றி நீங்கள் கவனக்குறைவான அணுகுமுறையை கடைபிடித்தால் நீங்கள் சில கடுமையான நோய்களுக்கு பலியாகலாம் என்றும் சனி பகவான் எச்சரிக்கிறார். நன்றி. வாழ்க வளமுடன்.